குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு இனிமே வரமாட்டேன் அப்படின்னும் கடைசி நாள் எபிசோட் தான் ரொம்பவே அவமரியாதையா நடத்திட்டதா சொல்லி கோமாளி சரத் அவர்கள் ரொம்பவே கோபமா சில அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. மேலும் அதுல அவர் வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். குக் வித் கோமாளியில ஒன் ஆஃப் the best கோமாளியா இருக்கவர் தான் சரத் அவர்கள். என்னதான் இவர் பெருசா காமெடி பண்ணாத மாதிரி இருந்தாலும் மத்தவங்க பண்ற காமெடி பெருசா ஒர்க் அவுட் ஆக இவர் தான் முக்கியமான காரணமா இருப்பாரு. குறிப்பா இவர் ரீசெண்டா போட்டுட்டு வர ஒவ்வொரு கெட்டப்புக்கும் ரொம்பவே மெனக்கெட்டு பல விஷயங்களை பண்ணிட்டு வராரு. இதனாலேயே இவருக்கு இப்போ ரசிகர்கள் அதிகமாயிட்டு வராங்க. இப்படி இருக்கும் போது லாஸ்டா நடந்த குக் வித் கோமாளி சீசன் 6ஓட கிராண்ட் ஃபினாலேல சரத் அவர்களுக்கு சரியான ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுக்காம அவரை ஏதோ புது கோமாளியை நடத்துற மாதிரி ரொம்பவே மோசமா ட்ரீட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உமையர் அவர்களும் சீனியர் கோமாளின்னு கூட பார்க்காம சரத் அவர்களை திட்டிருக்காரு. இது இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ முதன் முறையா இத பத்தி சரத் அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு கடைசி சீசன்ல கொடுத்த இந்த ஒரு அவார்ட் போதும், அப்புறம் மக்களோட அன்புன்ற இன்னொரு அவார்டும் போதும், இனிமே மதியாதார் வாசல மிதியாதே அப்படின்னும் பாலிடிக்ஸ் இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னும் ரொம்பவே கோபமா ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு. இதை வச்சு பார்க்கும் போது சரத் அவர்களுக்கு கிராண்ட் ஃபினாலே எபிசோட்ல மோசமா விஷயங்கள் நடந்திருக்குன்றது ரொம்பவே தெளிவா தெரியுது. அதோட அவருக்கான மரியாதையும் சுத்தமா இல்லாத மாதிரி தான் அவரே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் சரத் அவர்கள் ஒரு முக்கியமான சீனியர் கோமாளி, அவருக்கான முறையான ரெஸ்பெக்ட கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஆனா அத அவங்க பண்ணல. இதனால இனிமே குக் வித் கோமாளியில சரத் அவர்கள் வரமாட்டாரு அப்படின்றத வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சரத் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் சரத்துக்கு நடந்த இந்த கொடுமையை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.